திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர் சச்சிதானந்தம் அவர்களே, திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் தோழர் பாலகிருஷ்ணன் அவர்களின் ஆதரவு பெற்ற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வேட்பாளர் சச்சிதானந்தம் அவர்கள் அரிவாள் சுத்தியல் நட்சத்திரம் சின்னத்தில் போட்டியிடுகிறார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து 40 ஆண்டு காலம் மக்கள் பணிக்கு உழைத்த சொந்தக்காரர். மாணவர்கள், இளைஞர்கள், உழவர்கள், தொழிலாளிகள் என அவர்களுக்காகவே தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டவர். இவரது குரல் திண்டுக்கல்லின் குரலா நாடாளுமன்றத்திலே ஒலிக்க அரிவாள் சுத்தியல் நட்சத்திரம் சின்னத்தில் வாக்களிக்கணும். பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும். தயாராகிட்டீங்களா? தயாராகிட்டீங்களா? நீங்க வாக்களிக்கிறது மட்டுமல்ல, இந்த ஸ்டாலினின் தூதுவர்களாக உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்டையும் இந்தியா கூட்டணிக்கு வாக்கு கேட்கணும். கேட்பீங்களா? உறுதியாக கேட்பீங்களா? அப்புறம் என்ன, வெற்றி உறுதி. திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய வேட்பாளராக போட்டியிடக்கூடிய சச்சிதானந்தம் அவர்களுக்கு அரிவாள் சுத்தியல் நட்சத்திரம் சின்னத்திலையும் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நீங்க அளிக்கிற வாக்கு இந்தியாவை காக்கட்டும், தமிழ்நாட்டை காக்கட்டும், நம்முடைய எதிர்கால தலைமுறையை காக்கட்டும். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன். 40 நமது, நாடும் நமது.